யோகி ஆதித்யநாதனுடைய ஆட்சி நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் இந்து மக்களுக்கு உணவளித்து அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார்கள் அங்கிருக்கக்கூடிய முஸ்லிம் மக்கள். ஒன்று மட்டும் உறுதியாக தெரிகிறது, யோகியினுடைய கோட்டை, மோடியினுடைய கோட்டை சுக்கு நூறாக உடைந்து கொண்டிருக்கிறது என்பது மட்டும் உண்மை. வணக்கம். பிரயாக்ராஜ் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நகரம். கும்பமேளா நடக்கிறதுனால அந்த நகரத்திற்கென்று தனிச்சிறப்பு உண்டு. சமீபத்தில் உங்களுக்கு ஒரு செய்தி தெரிந்திருக்கும். கும்பமேளாவில் இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்களிலிருந்து சென்ற இந்து பக்தர்கள் நெரிசலில் சிக்கி ஏராளமான பேர் கூட்டம் கூட்டமாக உயிரிழந்த நிகழ்வு எல்லா ஊடகங்களிலும் வந்தது. இன்று வரையிலும் அதனுடைய உண்மை செய்தி, எத்தனை பேர் இறந்தார்கள் என்பதை யோகியினுடைய அரசு சொல்லவில்லை. இது ஒருபுறம் இருக்க, கூட்ட நெரிசலில் சிக்கிய இந்து பக்தர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, எங்கேயாவது போய் தங்குறதுக்கு இடம் வேணும் இல்லையா, எங்கே தங்குறதுன்னு தெரியல. காவல் நிலையங்களில் போயிட்டு நாங்கள் இங்கே தஞ்சம் தஞ்சம் புகுந்துக்கிறேன், எங்களுக்கு வா எங் நாங்கள் இங்கே வாழ்ந்துக்கிறோம், எங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு இடம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஆனால் எங்குமே இடம் இல்லை. இறுதியில் என்ன நடந்திருக்கு தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள், பிரயாக்ராஜ் என்று கும்பமேளா நடக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள், இந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய கூட்ட நெரிசலில் சிக்கிய இறந்து போன உறவினர்கள், இவர்களுக்கு எல்லாருக்கும் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, முஸ்லீம் மக்கள் இடம் கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் ஒரு புகழ்பெற்ற இடம் இருக்கிறது, யாத்கர் ஹுசைன் இன்டர் காலேஜ் அப்படின்னு ஒரு மிக முக்கியமான ஒரு கல்வி பாடசாலை. அந்த இடத்துல எல்லா மக்களையும் கொண்டு போய் சேர்த்து அங்கே கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. மூன்று வேளை உணவு அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள். மூன்று வேளை உணவுன்னா சைவ உணவு அவர்களுக்காக பரிமாறப்பட்டிருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. இது மட்டுமல்ல, இதுக்கு மேலே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா தெரியும், பல லட்சம் இந்து மக்கள் அந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக சென்றிருக்கிறார்கள் இல்லையா? அப்போ ஏராளமான மக்கள் இருக்கிறாங்க. சரி, இந்த கல்லூரியில் கொண்டு போய் கொஞ்சம் பேருக்கு அடைக்கலம் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முஸ்லீம் மக்களுடைய மார்க்கெட் இருக்கக்கூடிய பகுதி, முஸ்லீம் மக்கள் வணிகம் செய்யக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய இடங்கள் இருக்கிறது. இந்த இடத்தில் இருக்கக்கூடிய வளாகங்களுக்குள் ஆயிரக்கணக்கான இந்து பக்தர்களை கொண்டு போய் அங்கே அவங்க கொண்டு போய் உட்கார வச்சு அவங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு, அவங்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செய்கிறார்கள். இதுலேயும் கூட்டம் நிற்க மாட்டேங்குது. அது இன்னும் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள் தங்களுடைய வீடுகளுக்கே அழைத்து செல்கிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களுடைய நிலைமை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. அதுலேயும் உத்தரப்பிரதேசத்திலையும் அஸ்ஸாமிலையும் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களுடைய நிலைமை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. ஆனால் அங்கு இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? யோகியால் கைவிடப்பட்ட இந்து பக்தர்கள், மோடி அமித்ஷாவால் கைவிடப்பட்ட இந்துக்கள், இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பையும் அவர்களுடைய உயிருக்கான உத்தரவாதத்தையும் அங்கு இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். நான் அதை திரும்பவும் சொல்றேன், மூணு வேளை சைவ உணவு சமைச்சு அவர்களுக்கு கொடுக்கிறார்கள், தங்குவதற்கான இடம் கொடுக்கிறார்கள், அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்கிறார்கள். ஏன்னா அவர்களுக்கு தெரிகிறது இவர்கள் எங்களுடைய சகோதரர்கள், யாருக்கு என்ன பிரச்சனாலும் உதவி செய்யணும் அப்படிங்கிறது அவர்கள் அதை புரிந்திருக்கிறார்கள், அதனால் அவர்கள் செய்கிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்க, எவ்வளவு மிக முக்கியமான செய்தி இது. இதுல இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் சமாஜ்வாடி கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர் நேற்றைய தினம் யோகியை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி? பிரயாக்ராஜில் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, சரி, எத்தனை இந்து பக்தர்கள் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற உண்மை தகவலை ஏன் நீ சொல்ல மறுக்கிறாய் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்து மக்களுடைய உயிரிழப்பை மறைப்பதுதான் வளர்ந்த பாரதமோ அப்படிங்கிற கேள்வியை யோகியை பார்த்து, மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து அங்கு இருக்கக்கூடிய சமாஜ்வாடி கட்சி கேட்டிருக்கிறது. யோகியிடம் பதில் இல்லை. யோகி என்ன பண்ணாரு? கூட்ட நெரிசல்ல இவ்வளவு இந்து பக்தர்கள் செத்து போயிட்டாங்க, உடனடியாக இந்த செய்தி இந்தியா முழுவதும் பரவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க? இந்த சம்பவம் நடந்த இடம், அதனுடைய சுற்றுவட்டார பகுதிகளில் எல்லாம் உடனடியாக தடை, ஊடகங்களுக்கு தடை. பூரா தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஊடகம் உங்க கையில தான் இருக்கு. நீ எதுக்கு பய பயப்படுற? ஏன் பதட்டப்படுற? ஏன்னா உனக்கு மக்களுக்கான ஆட்சி செய்ய தெரியல, உன்னுடைய நிர்வாகம் சரியில்லை, நீ பதட்டப்படுற. உண்மையான தகவல் வந்தா நீ யாரு அப்படிங்கிறது தெரியும். அயோத்தியில ராமர் கோயில் கட்டினா ஆனால் அது ஒழுகிட்டு இருக்கு, அதானே நிகழ்ந்துட்டு இருக்கு. இன்றைக்கு ராகுல் காந்தி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அயோத்தியில ஒரு தலித் இளம்பெண் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதுதான் உத்தரப்பிரதேசத்தினுடைய மாடல், இதுதான் உத்தரப்பிரதேசத்தினுடைய நிலைமை. இந்து பக்தர்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க முடியல, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க முடியல. தினமும் ஏதாவது ஒரு குற்றம் அங்கு நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் மோ யோகியும் மோடியும் அமித்ஷாவும் எல்லாரும் சேர்ந்து சொல்கிறாங்க, உத்தரப்பிரதேச மாடல் எங்களுக்கு தெரியும், குஜராத் மாடல் என்ன அப்படிங்கிறது நாங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறோம், இந்திய மக்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? குஜராத் மாடல்னு சொல்லி குஜராத்தில் என்ன பண்ணீங்க, அங்கிருந்து வந்து இந்தியாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு அங்கிருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேச மாடல் அப்படிங்கிறது பாருங்கள். ஆனால் இந்த மாடலை வந்து இதில் ஒரு மாடல் இருக்குது. என்ன மாடல் தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள் காட்டி இருக்கக்கூடிய மாடல். அது என்ன? இந்தியா முழுவதும் கற்றுக்கொள்ள வேண்டிய மாடல். யார் கற்றுக்கொள்ளணும்? ஆர்எஸ்எஸும் பாஜகவும் கற்றுக்கொள்ளணும் முஸ்லீம்களிடமிருந்து. என்ன?
இந்துக்களா, அதாவது இந்து, நாங்கள் இந்துக்களுடைய பாதுகாவலர்கள், நாங்கள் இந்துக்களுக்கானவர்கள், எதுக்கு எடுத்தாலும் இந்து இந்துன்னு சொல்லி அப்படி ஒரு பெரிய அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க இல்லையா? அவர்களால், அவர்களுடைய நிர்வாகத்தால் மிகப்பெரிய சிக்கல் இந்து பக்தர்களுக்கு ஏற்பட்ட போது அவர்களுக்கு கை கொடுத்தவர்கள் அப்படிங்கிறது யாரு? முஸ்லீம்கள். அதான் வேற்றுமையில் ஒற்றுமை. இந்தியா பல மதத்திலும் பல இனத்தாலும் பல மொழியாலும் வேறுபட்டிருக்கலாம். ஆனால் இந்தியர்கள் அப்படிங்கிற போது நாம் ஒற்றுமையோடு இருக்கிறோம் இல்லையா? உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். உனக்கு ஒரு கஷ்டம்னா அது என்னுடைய கஷ்டம் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருக்கும். அப்போ அந்த முஸ்லீம் மக்களுக்கு ஒரு பெரும் பாராட்டு கொடுக்க வேண்டியது, அவர்களுடைய மாடலை நம்ம இப்போ கற்றுக்க வேண்டியது இருக்குது. யார் கற்றுக்க வேண்டியது இருக்குது? ஆர்எஸ்எஸ் காரனும் பிஜேபி காரனும் கற்றுக்க வேண்டியது இருக்குது. குறைந்தபட்சம் நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள் அவர்களுக்கு தொடர்ந்து இன்னல்களை விளைவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சங்கபரிவார கும்பலுடைய செயலை குறைந்தபட்சம் தட்டி கேட்கவாது முன்வர வேண்டிய கட்டாயம் இந்துக்களுக்கு இருக்கிறது. இருக்கிறதா இல்லையா? சரி, இந்த இடத்துல ஆர்எஸ்எஸ் ட்ரௌசர் போட்டவனுங்க இருக்கிறானுங்க இல்லையா? அவனுங்க உத்தரப்பிரதேசத்தில் எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்களா? இவனுங்களுடைய வேலை என்னங்க? இவனுங்க என்ன தொண்டு நிறுவனம், சமூக சேவை நிறுவனம்னு சொல்லிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்களுடைய வேலை என்ன? இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, எத்தனை பேர் இறந்தாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. பல நூறு பேர் வந்து மருத்துவமனையில் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த செய்திகளெல்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஆர்எஸ்எஸ்காரங்க மோகன் பாகவத் என்ன பண்ணான்? மோகன் பாகவத் அங்கே போய் நிற்கணும் இல்லையா? மோடி வந்திருக்கணும் இல்லையா? சரி, மோடி வர வேண்டாம், மோகன் பாகவத் வர வேண்டாம். இப்போ என்ன பிரச்சனைங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதாவது பெரிய காசு இருக்கக்கூடியவனுக்காக பல்வேறு வசதிகளை யோகி செய்து கொடுத்ததன் விளைவாக ஏழை எளிய இந்து இந்து மக்கள், இந்து பக்தர்கள் இந்த இன்னலுக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். குறைந்தபட்சம் மோகன் பாகவத் கண்டன அறிக்கையாவது சொல்லணுமா இல்லையா? ஆர்எஸ்எஸ் கண்டன அறிக்கையாவது வெளியிடணுமா வேண்டாமா? சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ இதுதான் நான் மீண்டும் சொல்கிறேன், சிஏஏ போராட்டத்தில் நாங்கள் இந்த மண்ணின் மக்கள், நாங்கள் இந்தியர்கள் இல்லையா? எங்களை வெளியே சொல்வதற்கு நீ யார் என்று கேள்வி கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட அப்பாவி முஸ்லீம் மக்கள் எத்தனை பேர் யோகியால் கொல்லப்பட்டார்கள் என்பது நமக்கு தெரியும் இல்லையா? அது உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது இல்லையா? இதெல்லாம் நடக்கும், தினமும் அங்கே பிரச்சனை தான். ஆனால் உத்தரப்பிரதேசம் ஒன்றை மட்டும் உரக்கச் சொல்கிறது, யோகியே நீ சொல்வதைப் போல அல்ல உத்தரப்பிரதேசம். அதனால்தான் நாங்கள் இணைந்து, இந்துவும் முஸ்லீமும் கிறிஸ்தவனும் இணைந்து உங்களை தோற்கடிப்போம் என்று அயோத்தியில் தோற்கடித்தார்கள். உத்தரப்பிரதேசத்தில் யோகியை விரட்டி அடித்தார்கள் பாராளுமன்ற தேர்தலில். அது இந்தியா முழுவதும் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.